பாலா ரத்னகுமார் அவர்கள் பேச அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளையின் கருத்தரங்கத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்த பிரகாஷ் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியின் தலைவராக வீட்டிருக்கும் நமது குருநாதர் மருதமலை குருஜையா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, நாம் இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் யோகம் அப்படிங்கிறது அதோட கிரக சேர்க்கைகள் தான் யோகம்னு சொல்கிறோம். அப்போ வேரியேஷன் ஆஃப் பிளானட்ஸோட காம்பினேஷன் சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது ஒரு கிரகத்தோட சேர்க்கை. அப்போ இன்னைக்கு நம்ம குருநாதரே வந்திருக்கனால குருவோடு சேர்ந்த கிரகங்களில் என்னெல்லாம் ப்ளஸ்ஸு என்னெல்லாம் மைனஸ், அதுக்கு தர்ம பரிகாரமாக என்ன பண்ணணும், கர்ம பரிகாரமாக என்ன பண்ணணும், வாழ்வியல் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக குருவுடன் சூரியன் சேர்ந்திருந்தா, பொதுவாகவே குரு ஆன்மீக கிரகம், சூரியன் தலைமை. அப்ப குரு சூரியன் சேர்க்கை ஜாதகத்தில் சிவராஜ யோகம் அப்படிங்கிறது. அப்ப இந்த சிவராஜ யோகம் உங்க ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும். தந்தை ஆன்மீகத்தில் சிறந்தவராக விளங்குவார். அதே போல ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருக்கிறது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இந்த குரு சூரியனோட அமைப்பு. அதே போல எதுலேயுமே வந்து அந்த ஹானஸ்ட்டை மெயின்டைன் பண்ணுறது, ஒரு விஷயத்தில் ஆளுமை தன்மையாக இருக்கிறது, முதல் மரியாதை கிடைக்கிறது, கோவில் கட்டி திருப்பணி செய்கிறது, தர்மகர்த்தா அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குருவோட சூரியன் சேர்க்கை இருக்கும். இது நல்ல காம்பினேஷன் தான், சரிங்களா? அதே போல் இதில் என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தா முன்கோபம். ஏன்னா குருவுடன் சூரியன் சேர்ந்துட்டா தான் அப்படிங்கிற ஆளுமை தன்மை வந்துடும். அதே சமயத்தில் ஒரு தப்பு பண்ணிட்டா அவங்கள கூடயே வச்சுக்க மாட்டாங்க. எந்த விஷயங்கள் இருந்தாலும் ஒரு தவறான விஷயங்கள் நடந்ததுன்னா அவங்களுக்கு அது பிடிக்காது, உடனே சட்டுன்னு தூக்கி எறியக்கூடிய தன்மை இந்த குரு சூரியனுக்கு உண்டு. பொதுவாகவே இந்த குரு சூரியனுக்கு நீங்கள் எந்த கோயிலுக்கு போனால் நல்லா வேலை செய்யும் அப்படின்னா, சூரியன் குரு சேர்க்கைக்கு சிறப்பான கோயில் சுவாமிமலை முருகனை தரிசனம் பண்ணுறது நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே குருமார்கள் வழிபாடு இவங்களுக்கு யோகத்தையும் வெற்றியையும் கொடுக்கும்.
இதை வாழ்வியல் பரிகாரமாக செய்யணும்னா குருநாதர்களுக்கு, உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருநாதர்களுக்கு நீங்கள் வாட்ச் வாங்கி பிரசன்டேஷனாக கொடுக்கலாம். இந்த குரு சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கோ, எந்த லக்னத்திற்கு தகுந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சில மாற்றங்களை செய்யும்போது அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு யோகத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். பொதுவாகவே இந்த குரு சூரியன் அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையை ஃபாலோ பண்ணணும். அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பேசுறது, அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து ஒபீடியண்ட்டாக இல்லை அப்படின்னா இந்த குரு சூரியனுக்கு பிடிக்காது. அப்போ இவங்க ரொம்ப பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. அதே போல் ஒரு விஷயத்தில் இந்த சூரியன் அப்படிங்கிறவங்க எந்த அளவுக்கு ஆளுமை தன்மையாக இருக்காங்களோ அதே சமயத்தில் அவங்க வந்து ரொம்ப குழந்தை மாதிரி தன்மையுடையவர்கள். ஒரு விஷயத்தில் ஒரு தப்பு பண்ணிட்டா கூட இறங்கி மன்னிப்பு கேட்குறாங்களோ இல்லை, கண்ணால் கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப எமோஷனல் கேரக்டரும் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் தான். அதே சமயத்தில் இந்த குருவோட சூரியன் சேரும்போது குழந்தைகளை பற்றி அவங்க பெரிய லெவலில் வரணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். இயற்கையாகவே குரு சூரியன் சேர்க்கை இருக்கும்போது உங்களுடைய குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தந்தைக்கு மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்த காம்பினேஷன் குருவோட சந்திரன் சேர்ந்தா. இந்த குருவோட சந்திரன் சேர்றது குரு சந்திர யோகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப குரு சந்திர யோகம், கெஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்றோம். எந்த இடத்துக்கு போனாலும் இவங்களுக்கு சகல மரியாதையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு சந்திர யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். யானையை கட்டி தீனி போடக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு செல்வ சேர்க்கை சேருங்கிறது மூல நூல்களில் சொல்லியிருக்கு. அப்ப யானையை கட்டி தீனி போடுறோமோ இல்லையோ, நம்மளை சுற்றி இருக்கவங்கள நல்ல விதமாக பார்த்துக்கக்கூடிய அமைப்பில் கூட இவங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் சௌரியத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு சந்திரன் சேர்க்கை. இந்த குரு சந்திரன்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, எந்த இடத்துல போனாலும் இவங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும், ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், இன்ட்யூஷன் நல்ல அமைப்பில் கிடைக்கும். அதே போல நிமித்தங்கள் இவங்களுக்கு இயற்கையாக தெரியும். இப்போ ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா மாலை விழுறது, பூ விழுறது, பூ போட்டு பார்த்தா உத்தரவு கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த குருச்சந்திரன். தாயார் மிகப்பெரிய ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, தாய் வந்து ஆளுமை தன்மையுடையராக இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த குருச்சந்திரன் சேர்க்கையில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாய்க்கும் மகனுக்குமான உறவுல சின்ன விரிசல்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே சமயத்தில் இந்த சந்திரன் அவங்க தாய் சின்னதாக ஒரு உணவு தயாரித்தாலும் அதை வந்து டேஸ்டாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சதா சர்வகாலமும் ஒரு தாய் புலம்பிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குருச்சந்திரன் சேர்க்கை இருக்கும்னு அர்த்தம். இது இயற்கையாகவே இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் குருச்சந்திரன் சேர்க்கை இருக்கிறவங்க வீட்டு திண்ணையில் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்க உட்காந்து கதை பேசக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குருச்சந்திரன் சேர்க்கை தான். அப்போ இதற்கு என்ன கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில். ஏன்னா சந்திரன் தான் அம்பிகை, குரு அப்படின்னா அமர்ந்த கோலத்தில் ரெண்டு காலம் மடக்கி இருக்கக்கூடிய கோவில். அப்ப குருச்சந்திரன் சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க காஞ்சிபுரம் காமாட்சியை தரிசனம் பண்ணலாம். அதே போல குருமார்களுக்கு நீங்க வஸ்திர தானம் கொடுக்கறது சிறப்பான பரிகாரமாக இருக்கும். இதை தான் நம்ம குருச்சந்திரன் யோகத்துக்கு எடுத்துக்கிறோம். பொதுவாகவே இதில் உள்ள ப்ளஸ்ஸை நம்ம பார்க்குறோம். மைனஸ் அப்படின்னா உங்களுக்கு தாயாரால் திருமணத்துக்கு அப்புறம் பிரச்சனை, தாய் படிக்கலைன்னாலும் சதா சர்வ காலம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இந்த தாய் தான், இந்த சந்திரன். அப்போ குருவோட சேரும்போது தாய் எப்போவுமே ஆளுமை தன்மையாக பேசுவாங்க. ஒரு விஷயம் தெரிலன்னா கூட தெரியலன்னு சொன்னாமல் தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியது இந்த குரு சந்திரன். அதே போல அடுத்து குருவுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தா இதைத்தான் நம்ம குருமங்கள யோகம்னு சொல்றோம். அப்ப குருமங்கள Yogam அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கு நல்ல வீடு, மண், மனை, சௌக்கியம், சொத்து எல்லாமே அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே ரொம்ப கோபம், முன்கோபம், முரட்டுத்தன்மை, ஸ்பீடாக முடிவெடுத்தல், ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்பீடாக எடுக்கிற முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் தான். குரு அமைதி, அறிவு, பேரறிவு, இதெல்லாமே ஞானம், இதெல்லாம் கொடுக்கக்கூடியது குரு. அப்போ குருவும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா அவங்க எந்த விஷயமா இருந்தாலும் நிதானமாக ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்பீடு கிரகமான செவ்வாய் அவங்கள ஸ்பீடாக தான் முடிவெடுக்க வைக்கும். அப்போ பொதுவாகவே இவங்க கொஞ்சம் நிதானமாக இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எப்பவுமே வெற்றி உண்டு. அதே போல் இவங்க வாங்கக்கூடிய சொத்து கோவில் பக்கத்தில் அமையும். அதே போல் சகோதரத்துவத்தில் பாசம் கொண்டவர், சகோதர சகோதரிகளை விட்டு கொடுக்காத தன்மை ஏற்படுத்தக்கூடியது இந்த குருவோட செவ்வாய் சேரக்கூடிய அமைப்பு தான். அதே சமயத்தில் சின்ன சொத்து வாங்கினாலும் அது ஃபியூச்சரில் பெரிய வேல்யூபிள் அசட்டாக மாறக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த குரு செவ்வாய்க்கு உண்டு. குரு செவ்வாய் சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க சின்ன அசட் வச்சுருந்தாலும் அதை பெரிய லெவலில் ஃபியூச்சரில் ரீசேல் பண்ணக்கூடிய அமைப்பு வந்தாலும் அது மதிப்புமிக்க சொத்தாக மாறக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த குரு செவ்வாய்க்கு உண்டு. இவங்களோட ப்ளஸ் இது. அவங்க மைனஸாக இருக்கிறது முன்கோபம். இதை தவிர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் உணவு அப்படிங்கிறதுல இவங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது ஜாதகத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை தான். யார் ஜாதகத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடிய அமைப்பு. மிளகா பஜ்ஜியோட டீ சாப்பிடக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை தான்.
சமோசா சாப்பிட்றவங்க, காரமான உணவு சாப்பிட்றவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு செவ்வாய் சேர்க்கை உள்ளவங்க தான் காரமான உணவுகள் சாப்பிடுவாங்க. அப்போ இதனால் என்ன ஆகும், கண்டதை சாப்பிடும்போது உடம்புல ஃபேட்டி லிவர் பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விஷயத்தை மட்டும் தவிர்த்துக்கிட்டா இவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டு. குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு மதிப்புமிக்க சொத்து, நல்ல ஆளுமையான குழந்தைகள், அதிகாரமிக்க பதவி, இதெல்லாமே கொடுக்கக்கூடியது இந்த குரு செவ்வாய் தான். அடுத்து குருவுடன் புதன் சேர்ந்திருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்போ குரு உடன் புதன் சேர்ந்தா அதை என்ன சொல்கிறோம்? வித்யா யோகம்னு சொல்கிறோம். மிகப்பெரிய கல்விமானா இருக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, ஆன்மீக குருமார்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு புதன் இருக்கும். ஆராய்ச்சி கல்வி, மருத்துவம் சார்ந்த படிப்பு, அதே போல் நிறைய புத்தகங்கள் வாசிப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு புதன் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு புதன் பொதுவாகவே 2 டாக்குமெண்ட் உள்ள இடம், 2 சொத்து உள்ள அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே இவங்களுக்கு மாமன் அப்படிங்கிறவங்க நல்ல உதவி செய்யக்கூடிய அமைப்பாக இருப்பாங்க. தாய் மாமனால உதவி, நண்பர் உதவி, இதெல்லாம் இந்த குரு புதன் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே இந்த குரு புதன் என்னன்னா நரம்பு சம்பந்தமான விஷயங்களை, கொழுப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கொழுப்பு கட்டிகள்லாம் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு புதன் சேர்க்கையில் உள்ளவங்களுக்கு தான். ஸ்கின்ல பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இந்த குரு புதன் சேர்க்கை, இதுதான் மைனஸ். அதே போல் குரு புதன் சேர்க்கைக்கு எப்பவுமே சரஸ்வதி வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா குரு புதன் தான் வித்தைக்காரகன், வித்யா யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரஸ்வதி வழிபாடு பண்றது, பிரம்ம வித்யாம்பிகையை தரிசனம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல அமைப்பு. இதுக்கு நீங்க வாழ்வியல் பரிகாரமா குருநாதர்களுக்கு நல்ல புத்தகங்களை பரிசளித்தல். குரு அப்படின்னா நமக்கு வழிகாட்டக்கூடிய குரு, புத்தகம் அப்படின்னா புதன், குருமார்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கிறது. பொதுவாகவே வீட்டில் ராமாயணம், மகாபாரதம், இதிகாச புத்தகங்கள், அதே போல் பழமையான டாக்குமெண்ட்டு, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா யார் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் குரு புதன் சேர்க்கை இருந்தால் உங்கள் வீட்டில் நிச்சயமாக ஆன்மீகம் சார்ந்த புத்தகம் இருக்கும். அதே போல் உங்கள் பழமையான டாக்குமெண்ட்டை பயன்படுத்தக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் பத்திரமா வச்சிருக்கிறது. உங்கள் மூதாதையருக்கு கையெழுத்திட்ட பேப்பரு, அவங்க வந்து பயன்படுத்தின பென்சில், பென்னு, இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தக்கூடிய உங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க, அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு புதன் சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம். அடுத்து குருவோட சுக்ரன், ராஜகுரு அசுரகுரு, இது ரெண்டும் சேர்ந்து என்ன நடக்கும்? மனைவி வந்ததுக்கு அப்புறம் யோகம், மனைவியால் யோகம். யார் ஜாதகத்திலாம் குரு சுக்ரன் சேர்க்கை இருக்கோ அவங்களோட வருமானத்தை திருமணத்துக்கு அப்புறம் மனைவிட்ட கொடுத்து வாங்கினா அது பன்மடங்காக பெருகும். அதே போல குரு சுக்கிரன் இணைவது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். எப்பவுமே உங்களுக்கு பணம் காசு பொருளாதாரத்துக்கு தரித்திரம் ஏற்படாது. என்ன பிரச்சனை வரும் இதில் மைனஸ் அப்படின்னு பார்த்தா, குரு சுக்கிரன் சேர்க்கை உள்ள இடத்துல நீயா நானாங்கிற டாமினேஷன் வந்துடும் கணவனுக்கும் மனைவிக்கும். நான் தான் பெரியாள் நீ தான் பெரியாளுங்கும் போது அந்த அட்ஜஸ்டபிலிட்டி இருக்காது. ஏன்னா இது தேவகுரு, அது அசுரகுரு. அப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கவங்களுக்கு பெரிய மைனஸாக இருக்கக்கூடிய அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோவை விட்டுட்டாங்கன்னா, ஈகோவை ஈகோன்னு விட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காகவே இந்த குரு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய இந்த சின்ன சின்ன மைனஸ் எல்லாம் சரியாயிடும். பொதுவாகவே குரு சுக்கிரனுக்கு இன்னொரு மைனஸ் உடல் ரீதியாக என்ன டிசீஸை கொடுக்கும்னா கொழுப்பு கட்டிகள். அதே போல் ஸ்கின்ல வந்து பிரச்சனை, ஏன்னா கன்னத்தில் அதிகமாக பரு வர்றது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படுத்துறது. ஏன்னா அதிகமான ஆயில் ஸ்கின்னு அதே மாதிரி விஷயங்கள் இருக்கிறது தான் இந்த குரு சுக்கிரனால தான் வருது. அப்போ பொதுவாகவே இவங்க உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருக்கிறது, ஆயில் சார்ந்த உணவுகளை குறைச்சிக்கிறது நல்ல அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கவங்க மகாலட்சுமி வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாச்சி தாயாரை வழிபாடு பண்ணுறது குரு சுக்கிரனுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அது இல்லாமல் கடலூரில் இருக்கக்கூடிய தோத்தாத்திரி பெருமாள் கோவில் போயிட்டு வந்தாலும் இவங்களுக்கு யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்து குருவோட சனி, இதை வந்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 9 கூடையவர் குரு, 10 கூடையவர் சனி. அதே சமயத்தில் பிரம்மகத்தி தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு சனி சேர்க்கை தான். இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க பொதுவாகவே இளமையிலேயே தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது பிளஸ்ன்னு பார்த்தா இளமையிலே தொழில் வைக்கிறாங்க, தொழிலில் மிகப்பெரிய அளவில் வராங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குருவோட சனி சேர்ந்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் சொத்துக்களை இழப்பது, ஒரு தொழிலில் நஷ்டம் அடையிறத பார்த்தாலும் இந்த குரு சனியால தான். இவங்களுக்கு பொதுவாகவே குழந்தை பிறப்பில் சில தொந்தரவுகளை கொடுக்கும். தாமத திருமணம், அதாவது குழந்தை வந்து தாமதமாகுதல், அதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ, சளி தொந்தரவு, வீசிங் பிரச்சனை, இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு சனியால் ஏற்படக்கூடிய காம்பினேஷனால தான் வருது. பொதுவாக இதில் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கடுமையான உழைப்பாளிகள், கடுமையாக வெற்றி பெறதுக்காக வந்து சதா சர்வகாலமும் உழைக்கக்கூடியவர்கள். ஆனால் அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது அவங்க லக்னத்துக்கு அந்த குரு சனி எங்கே சேர்ந்துருக்குங்கிறத பார்த்துட்டு அதன்படி நம்ம முடிவெடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். பொதுவாகவே குரு சனிக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, குருமார்களுக்கு பாதுகை வாங்கி தானமாக கொடுக்கறது.
அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு குருநாதரே இல்லை, யாருக்குமே குருநாதர் இல்லாமல் இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ உலகத்தில் இருக்க எல்லாருமே இந்த யூடியூப் வழியாக பார்த்தீங்கன்னா நிறைய அஸ்ட்ராலஜி சம்மந்தமான விஷயங்களை காலிலேருந்து நைட்டு வரையும் பார்க்குறாங்க. இப்போ நாங்கள்லாம் Jothidam பார்க்குறோம், நாங்கள் பார்க்குறோமோ இல்லையோ, ஜாதகம் பார்க்க வராங்களே, ஐயா இன்னைக்கு அஷ்டமி, நாளைக்கு ஜாதகம் பார்க்கலாமான்னு கேட்குறாங்க. உண்மைதானே ஐயா? அதே போல் அவங்களே சொல்கிறாங்க, ஐயா குரு ஹோரையில் ஜாதகம் பார்க்கலாமா? இப்போ ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டுறாங்க, நம்ம ஜாதகம் பார்க்க கூப்பிட்றோம்னு வச்சுங்க, ஐயா இப்போ ஹோரை சரியில்லை, அடுத்த ஹோரையில் பார்க்கலாமா? அப்போ எல்லாருக்குமே இந்த குருநாதர்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஆயிடுச்சு. அப்போ யாரா இருந்தாலும் இந்த குரு சனி சேர்க்கை உள்ளவங்க குரு பாதுகை வைத்து வழிபாடு செய்தல். ஏன்னா குருவுக்கு சனினா கால் இல்லையா, ராமர் பாதுகை வைத்து வழிபாடு செய்யறது. இப்போ நம்ம குருநாதர் ஐயா வந்திருக்காங்க, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது. அந்த மாதிரி இப்போ எத்தனையோ ஜோதிட மீட்டிங்ஸ் இந்த ஊரை சுற்றி நடக்குது. அப்போ யார் ஜாதகத்தில் இந்த குரு சனி சேர்க்கை இருக்கோ ஐயா மாதிரி உள்ள குருநாதர்கள் காலில் விழுந்து அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு வாழ்வியல் பரிகாரமாக அமையும். அப்போ குருநாதர்களுக்கு செப்பல் வாங்கி தானமாக கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்ம பரிகாரத்தில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவசம் கொடுக்கக்கூடியது, திதி கொடுக்கக்கூடிய நாட்களில் பாதரட்சை வாங்கி தானமாக கொடுப்பாங்க, எண்ணெய் சட்டி தானமாக கொடுப்பாங்க. அப்போ எல்லாமே நம்ம மூதாதையர்கள் வச்சுருந்துருக்காங்க, நாம தான் அதை ஃபாலோ பண்ண விட்டுட்டோம். அப்போ யார் ஜாதகத்தில் அந்த குரு சனி சேர்க்கை இருக்கோ இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து குருவுடன் ராகு சேர்ந்துருக்கு அப்படின்னா இதை குரு சண்டால யோகம்னு சொல்கிறோம். அவங்க வீட்டில் கண்டிப்பாக குழந்தை அபாஷன் ஆயிருக்கும், அடிக்கடி கருக்கலைப்பு ஏற்படும், யூட்ரஸில் கட்டி ஏற்படுறது, குடல் சார்ந்த பிரச்சனை, நிறைய சாப்பிட்டே இருந்தால் என்ன ஆகும், வயிறு சார்ந்த பிரச்சனை, அடிவயிறில் கேஸ்ட்ரிக் பிரச்சனை, ஆசன வாயில தொந்தரவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு ராகுவால தான் ஏற்படக்கூடியது. அதே போல் குரு தான் மூளை, ராகுங்கிறது கன்ஃபியூஷன், ஒரு நிலையான முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மை. ஈஸியாக ஒருத்தன் இவங்களையும் குழப்பிடுவான், இவனும் இன்னொருத்தவங்களை ஈஸியாக குழப்பிடுவான். இந்த குரு ராகு சேர்க்கை இருக்கவங்களை பாருங்க, தானும் குழம்பி மற்றவனையும் குழம்பி சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த குரு ராகு சேர்க்கை தான். ஒரு முடிவெடுக்கக்கூடியதுல நிலையாக இருக்காது, பிரம்மாண்டத்துக்கு ஆசைப்படும். அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி தோற்று போனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு ராகு சேர்க்கை இருக்கவங்க தான். ஏன் அப்படின்னா பணம் கட்டுக்கட்டாக வரணும்னு நினச்சிக்கிட்டு பேராசையால் பணத்தை போட்டு விரயமாகக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த குரு ராகு சேர்க்கையால் தான் ஏற்படக்கூடிய அமைப்பு. குரு ராகு சேர்க்கை என்ன அப்படின்னா தாத்தா வழி சொத்துக்களை அனுபவிக்க முடியாத ஒரு தன்மை ஏற்படுத்தி கொடுத்துரும். குலதெய்வத்தில் குற்றம் இருக்கும், குலதெய்வம் மாறி இருக்கும், தலை இல்லாத குலதெய்வம், அதாவது தலை இல்லாத உருவமற்ற குலதெய்வம், அது மட்டும் இல்லாமல் தலை மட்டுமே இருக்கக்கூடிய குலதெய்வம் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு ராகு சேர்க்கையில் தான் இருக்கு.
உங்கள் ஜாதகத்தில் குரு ராகு சேர்க்கை இருந்தால் உங்கள் குலதெய்வமும் அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். குரு ராகு சேர்க்கைக்கு சிறப்பான கோவில் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபுரம் அப்படின்னு இருக்கு. பட்டினத்தாரும் சிவகலையும் பூஜை பண்ண சிவலோகநாதர் கோவில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். வராக பெருமாள் வழிபட்ட ஸ்தலம், தெற்கு பார்த்த பைரவர் இருக்கக்கூடிய அருமையான ஸ்தலம். அப்ப இவங்களுக்கு இந்த ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் குரு ராகு சேர்க்கை இருக்கோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி கோவில் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அப்ப குரு ராகு சேர்க்கைக்கு வாழ்வியல் பரிகாரமா என்ன செய்யலாம் அப்படின்னா, குருனா குழந்தைகள், ராகுங்கிறது கட் பண்றது. அப்ப அநாத ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வியாழக்கிழமையில லட்டை வாங்கி ஊத்து அதை தானமா நீங்க கொடுக்கும்போது இந்த குரு ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமா நீங்கிடும். அடுத்து குருவோட கேது சேர்ந்து இருந்ததுன்னா, அப்ப குருவோட கேது சேர்ந்தா இதை கேல யோகம்னு சொல்றோம். மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த குரு கேது தான். அந்த கோடிகளுக்கு தகுந்த மாதிரி கடனை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த கேது தான். அப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகளே வரும். கேது அப்படிங்கிறது தடை. எவ்வளோ பணம் இருக்கோ அந்த அளவுக்கு கடன் வரும். குரு கேது சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருந்ததுன்னா நீங்க யார்கிட்ட பணம் கேட்டாலும் கொடுப்பாங்க. நீங்க எந்த லோன் அப்ளை பண்ணாலும் கிடைக்கும். வாண்டடா லோனில் போய் மாட்டிக்கிறவங்க, வாண்டடா வந்து நீங்கள் பணம் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குரு கேது சேர்க்கையால் தான் வரும். எந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் பொருளாதாரம் இருக்கோ அந்த அளவுக்கு அதற்கு நிகரான கடனையும் கொடுக்கக்கூடியது இந்த குரு கேது சேர்க்கை தான். அப்போ குரு கேது சேர்க்கைக்கு என்ன அப்படின்னா விநாயகர் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மஞ்சள்ல பிள்ளையார் செஞ்சு வழிபாடு பண்றது இந்த குரு கேதுவுக்கு ரொம்ப சிறப்பான பரிகாரம். அதே போல இந்த குரு கேது மிகப்பெரிய தடைகளை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வெற்றியை கொடுக்கும். இது அப்ப இதுல எதுவுமே பிளஸ் இல்லைன்னா ஆன்மீகத்தில் உச்சநிலை அடைவதற்கு இந்த குரு கேது ரொம்ப முக்கியம். இந்த கார்பரேட் சாமியாரா இருக்காங்கல்ல, இந்த உலகமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய சாமியார்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு கேது சேர்க்கை இருக்கும். அப்ப குரு கேது சேர்க்கை பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி தன்னுடைய தன்மையை நீங்க வந்து ரொம்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணாம தன்னை பிரம்மாண்டப்படுத்திக்காம இருந்தாலே இந்த குரு கேது உங்களை சிறப்பாக வச்சுக்கும். அப்ப இந்த ஒவ்வொரு கிரக சேர்க்கைகளும் தான் உங்க ஜாதகத்துல யோகத்தையும் வெற்றியையும் கொடுக்குது. இது உங்க லக்னத்துக்கு இது எல்லாமே எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்ல இருக்கு, இல்லை எனக்கு ஒரு பாயிண்ட் ஒத்து வருது ஒரு பாயிண்ட் ஒத்து வரல அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களோட திசாபுத்தி காலங்களை நீங்க பார்க்கணும். உங்க லக்னத்துக்கு இந்த சேர்க்கை எங்க இருக்கு? ரெண்டு குருவோட சேர்ந்த கிரகங்களை தான் சொல்லியிருக்கோம். இதோட வேற என்னென்ன கிரகங்கள் சேருதோ அதன்படியே உங்கள் வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்க வந்து செய்யணும். அப்படின்னா பொதுவாகவே இந்த சேர்க்கையெல்லாம் இருக்கு, வாழ்க்கையில ரொம்ப டஃப்பாக இருக்கு.
எதை பண்ணாலும் வெற்றி அடைய முடியல அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பான அமைப்புனா நம்பிக்கை. ஐயாவோட தாரக மந்திரம் நம்பிக்கை. நாங்கெல்லாம் எந்த பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்வோம். ஏன் அப்படின்னா இப்போ ஐயா ஒரு பரிகாரம் சொல்கிறாங்கன்னா நான் செஞ்சு பார்ப்பேன். ஏன் அப்படின்னா அது நடக்குமா நடக்கலையான்னு முதல்ல நான் தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு நான் தைரியமாக சொல்ல முடியும். அப்போ ஒவ்வொரு பரிகாரங்களையும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அப்போ தான் அது மிகப்பெரிய அளவில் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரிதானே? இப்போ ஒரு கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வர சொல்கிறோம், நடக்கலைங்கிறதுக்காக நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. காரணம், ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜெக்ஷனில் நோய் குணமாயிடும், ஒரு சிலருக்கு 2 இன்ஜெக்ஷன் பண்ணும். அப்போ கர்மாவும் அப்படிதான், பாடியோட அனாட்டமிக்குங்கிறதும் அப்படிதான். ஒவ்வொருத்தவோட பாடி கெப்பாசிட்டிங்கிற மாதிரி கர்மாவோட கெப்பாசிட்டிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் பொதுவாகவே மெடிக்கலில் மருந்து வாங்குற மாதிரி யூடியூப்பை பார்த்துட்டு பரிகாரம் செய்யாதீங்க. நான் பல பேருக்கு சொல்லக்கூடிய அமைப்பு அதுதான். நான் இதை செஞ்சு பார்த்தேன் நடக்கலை, அதை செஞ்சு பார்த்தேன் நடக்கலை. ஏன் அப்படின்னா இது எல்லாமே பொது பலன்கள். இப்போ 2026க்கான வருட பலன்கள் சொல்கிறாங்க. எல்லாருமே கோடீஸ்வரன் யோகமாக இருக்கு இல்லை, சரியில்லைன்னு சொன்ன எல்லாருமே வாழ்க்கை அதோட முடிச்சுக்கிட்டாங்களா? இல்லை. உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்கள் லக்னத்திற்கு இந்த கிரகம் யோகரா பாவரா அவயோகியா தர்ம கர்மாதிபதியா வெற்றியை கொடுக்கக்கூடியவரா, எப்படி இருந்தாலும் ஜெயிக்கலாம். காரணம் இறை நம்பிக்கை, இறைவனோட ஆசீர்வாதம், குருவோட ஆசீர்வாதம் யார் ஒருத்தவங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கோ அவங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் வெற்றியே அடைவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிதானே? இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் என் நன்றிகள். வணக்கம், வணக்கம்.
பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. ரவி ஐயா அவர்களும் மருதமலை குருஜி ஐயா இருவர்களும் சேர்ந்து ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள். கைத்தட்டலாம்.